வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த 6 மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய 6 மாதத்தை, எதுக்காக 6 மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம், ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை 17லேருந்து பங்குனி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 13 2025 வரைக்கும் உண்டான அந்த 6 மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து 6 மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் 1 வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு 1 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 5 வருஷத்துக்கு சொல்லுங்கள், 10 வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய 50வது வயசில் 80வது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த 6 மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
அன்பார்ந்த mithuna rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் குரு இருக்கார், 9ஆம் இடத்துல சனி இருக்கார், வக்கர சனியாக இருக்கார். அதாவது ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து சனி வக்கரகதியில் 9ஆம் இடத்துல இருக்கார். அவர் நவம்பர் மாதம் வரைக்கும், கிட்டத்தட்ட கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்கும் சனி வக்கரகதியில் இருக்கார். இதன் காரணமாக உங்களுக்கு தந்தை வழியில் சில மனக்குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். அவருடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஏகப்பட்ட செலவு ஏற்பட்டிருக்கு. இந்த செலவுகளை குறைப்பதற்கும் செலவுகளை ஈடுகட்டுவதற்கும் உண்டான வருமானம் உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் நீங்கள் கடன் வாங்கி தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ கடனை அதிகப்படுத்தாமல் கடனை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, கடன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க தான் செய்யும் இந்த வருஷம். அடுத்த வருஷம், அதாவது சித்திரை மாதம் பிறந்த பிறகு, அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்குள்ளே வராரு. விரய குரு உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்துவார். வீடு மாற்றம், வீடு மனை வாங்குவதற்குண்டான மாற்றம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்துவார். 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி 9ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிற நவம்பர் மாதம் வரைக்கும். அதனால் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு பணம் தண்ணியாக செலவாயின்னு இருக்கு. என்ன பண்ணுறதுனே தெரில, எவ்வளவு அணை கட்டினாலும் அணையை உடச்சுட்டு போகிறது சார் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் உங்களுக்கு உண்டான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ராசிக்கு மட்டும் பரிகாரத்தை கடைசியில் சொல்லாமல் நடுவுலையே சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டால், மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, இடது கால் ஊனமுற்றவர்களுக்கு அல்லது இடது கை ஊனமுற்றவர்களுக்கு அல்லது திருநங்கைகளுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்ய வேண்டும். உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா, சிக்னலில் நிற்கக்கூடிய உடல் ஊனமுற்றவர்களுக்கோ திருநங்கைகளுக்கோ பணம் கொடுக்கக்கூடாது. அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கூட உக்காந்து நீங்களும் சாப்பிடணும். அவங்க சந்தோஷப்படணும். அவங்க சந்தோஷப்பட்டால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி பரிகாரம் சொல்கிறது எதுக்காக அப்படின்னா, அந்த ஆன்மா சந்தோஷப்படும் பொழுது உங்களுடைய குடும்பம் சந்தோஷம் அடையக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, இந்த ராசியில் mithuna rasi யில் பிறந்த குடும்ப தலைவிகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், வேலையில் இருப்பவர்களாகட்டும், சுய தொழில் செய்பவர்களாகட்டும், இப்பொழுது எந்த விதமான புதிய முதலீடுகளையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. 2025 மே மாதம் பிறக்கட்டும், நீங்கள் செய்யறதெல்லாம் நல்ல விஷயங்களை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்துக்கு சனி வந்துடுவார். அந்த பீரியட் நீங்கள் மார்ச் மாதத்துலேருந்தே சனியின் பாதிப்புகள் அதிகரித்தாலும் செலவுகள் ஏற்பட்டாலும் சிலருக்கு வெளிநாடு போகிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. அதனால் கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் மருத்துவ செலவுகள் ஆயின்னு இருக்கு அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் ஏற்கனவே பரிகாரத்தை சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இந்த ராசியில் mithuna rasi யில் பிறந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றமோ இடமாற்றத்தையோ இந்த வருஷம் நவம்பர் மாதத்துக்குள்ளே பண்ணினா உண்டு. அதுக்கப்புறம்னா நீங்கள் வேலை மாற்றம் ஏற்பட்டால் உங்களுக்கு நிம்மதி இல்லாத இடத்துலையோ அல்லது தேவையில்லாத இடத்துக்கோ உங்களை டிரான்ஸ்ஃபர் செஞ்சு சிக்கலை ஏற்படுத்துவாங்க.
வருமானத்தில் குறைவு இருக்காது, வருமானம் வந்துட்டே இருக்கும். ஆனால் செலவு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். எதுக்கு செலவுனே தெரியாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பைப்பு ஒழுகின்னு இருக்குது அப்படின்னு அந்த பைப்பில் கை வச்சா அந்த பைப் லைனே மாற்றுற மாதிரி வரும். பைப்பில் மாற்றினா ஒரு டேப்பை மாற்றணும்னு சொல்லி ஒரு 35 ரூபா டேப்பை வாங்கினீங்கன்னா அந்த பைப் லைனே மாற்றணுன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா செலவாகும். என்னடா இது நம்ம கையை வைக்கிறோம் இவ்வளோ செலவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், அதாவது மார்ச் மாதத்துலேருந்து பண விரயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இதை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஃபாரின் போயிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பிறந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு வந்துட்டீங்கன்னா, வேலை விஷயமாக வெளியூருக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் குறையும், அலைச்சல் இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில், தாயாரின் ஆரோக்கிய விஷயம், உங்களின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான் சொந்த வீடு வச்சுன்னு இருக்கேன் சார் அப்படின்னு யாராவது சொன்னேன்னா, உங்களுடைய சொந்த வீடு சார்ந்த பராமரிப்பு செலவுகள், வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள். சார் இவ்வளவு சொல்கிறேன், பணம் வருமா வராதா அப்படின்னு கேட்டேன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த லாபம் ஏற்படும், வருமானம் சார்ந்த லாபம் ஏற்படும், வார்த்தைகள் சார்ந்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வருமானம் ஏற்படும். நீங்கள் உங்கள் வீடு வாடகைக்கு விட்டுறீங்கன்னா அதுலேருந்து வருமானம் வரும். இப்படி வருமானமும் வரும், அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மற்றபடி பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் பர்சனல் லோன் இல்லை கடன் அட்டைகள், கிரெடிட் கார்ட்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை இந்த நவம்பர் மாதத்துக்குள்ளேயே கட்டி முடிச்சிடுறது நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம்னா உங்களால் கட்டவே முடியாது, தேவையில்லாமல் லீகல் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவின் பார்வை பலம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்தாலும் மருத்துவ ரீதியான உதவிகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு அதற்குண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படும்னு சொன்னேன். இது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு ஏற்கனவே சொன்ன பரிகாரம், அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு, இடது கால் ஊனமுற்றவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். நீங்கள் கூட உக்காந்து. அதே மாதிரி இடது கை ஊனமுற்றவர்கள், திருநங்கைகளுக்கு உங்களுடைய அன்பினால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பணத்தை கொடுத்தா உதவி கிடையாது, அன்பினால் உதவி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் அடுத்த 1.5 வருஷம் அமோகமான பலன்களை சந்தித்து உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் உங்கள் குடும்பத்தாரின் ஆரோக்கியத்திற்கும் உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய, உத்தரவாதத்தை தரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு சனி பயிற்சிகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்.
வருகின்ற ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. 1 கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.